என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் அவர்கள் சிரமப்படுகின்ற நிலை உங்களுக்கு எல்லாம் தெரியாது. தம்பி, நான் சொல்லிட்டேன், 5 நிமிஷம் 10 நிமிஷம் நான் பேசிட்டு போயிடுவேன். ஓகே, அது வரைக்கும் நீங்க கேட்கணும். ஏன்னா நாங்கெல்லாம் காலேஜ் படிக்கும்போது போயிட்டு யாராவது இன்வைட் பண்ணி கூப்பிடுவோம். நான் காலேஜ் சேர்மனா இருக்கும்போது யாராவது ஒரு விருந்தினர் போய் கூப்பிடுவாங்க, சார் எங்க காலேஜுக்கு வந்து நீங்க பேசணும்னு. அவங்க அப்படியே பார்ப்பாங்க, மேலே எங்களே பார்ப்பாங்க, என்னப்பா காலேஜுக்கெல்லாம் கூப்பிடுறீங்கன்னு. ஆமா சார், ஆண்டு விழாவுக்கு வாங்க சார், எங்க பசங்க ரொம்ப நல்ல பசங்க சார். அப்படியா? அப்படி ஒன்றும் தெரியலையே உங்க காலேஜ் பத்தி. நாங்கள் அந்த கல்லூரிக்கு வரும்போது பயத்தோடு வர வேண்டியது இருக்கும். நாங்கள் பேசினால் மாணவர்கள் கேட்க மாட்டார்கள் என்று சொல்லும் போது, இல்ல இல்ல சார், எங்க பசங்க கேட்பாங்க சார், சார் நம்ம பசங்க நல்ல பசங்க சார், அப்படி இப்படி ஏகப்பட்ட பொய்ய சொல்லி கூட்டிட்டு வந்து பேச வச்சோம்னா அது அவங்க ஏண்டா வந்தோன்னு ஆயிடும் அவங்களுக்கு. பசங்க அந்த அளவுக்கு வெறுப்பேத்துவாங்க காலேஜ் பசங்க. ஆனா மேடம் என்னை கூப்பிடும் போது, மேடம் நான் கண்டிப்பா வர்றேன் மேடம். ஏன்னா போன வருஷம் நான் வரும்போது இந்த பசங்க ரொம்ப டிசிப்ளின்டா இருந்தாங்க. இந்த வருஷமும் அப்படிதான் இருப்பாங்க, கண்டிப்பா வர்றேன்னு சொன்னேன். ஏனென்றால் அந்த அனுபவம் என்பது இந்த பள்ளியின் மீது நான் வைத்திருக்கின்ற ஒரு மரியாதை. ஆசிரியர் பெருமக்கள் இப்ப பாத்தீங்களா, இந்த கொஞ்சம் பேர் தான் இருக்கீங்க. என்சிசி பசங்க கரெக்டா நிக்கிறாங்க. ஒரு போலீஸ் பாதுகாப்போடு எப்படி நிப்பாங்கல்ல, விரைப்பா, எவ்வளவு ஒரு நீட்டா இருக்காங்க பாருங்க. அவர்கள் எங்களை வரவேற்றதே ரொம்ப ஒரு வித்தியாசமா இருந்தது. உங்களை பார்த்துக் கொள்வதற்காக ஆசிரியர் பெருமக்கள் உங்கள் பக்கத்திலே இருக்காங்க. அப்படியே கண்ணை காட்டினா நீங்க பேச மாட்டீங்க, தெரியும். ஆக இந்த விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சிக்கு என்னோடு பங்கேற்றுள்ள நகரமன்ற தலைவர் மரியாதைக்குரிய சொல்றேன் டாக்டர் பரிமள விஸ்வநாதன் அவர்களே, இந்த விழாவிலே அனைவரையும் வரவேற்று பெற்று அமர்ந்திருக்கின்ற அருமை நண்பர் மரியாதைக்குரிய மாநில தலைவர், ஜாக்டோஜி அவர்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய முனைவர் காத்தவராயன் அவர்களே, இந்த விழாவிலே மிக சிறப்பாக பங்கேற்றுள்ள உதவி தலைமை ஆசிரியர் மகேஸ்வரி அவர்களே மற்றும் ஆசிரியர் பெருமக்களே, என்னோடு வருகை தந்துள்ள நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஜெய்சங்கர் அவர்களே, மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி செயலாளர் மரியாதைக்குரிய கரத்தை பழனி அவர்களே, சலீம் அவர்களே மற்றும் பெற்றோர் ஆசிரியர்களுடைய தலைவர் சம்பத் அவர்களே, ஆசிரியர் சுரேஷ் அவர்களே, இங்கே விழா தொகுப்புரை நடத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நீங்க பாத்தீங்களா, இந்த திட்டத்துக்கு விலையில்லா மிதிவண்டின்னு வச்சிருக்காங்க பேர். எப்படி விலையில்லா மிதிவண்டி? அப்படியே பாத்தீங்கன்னா கட்டணம் இல்லா பேருந்து, விலையில்லா கட்டணம் இல்லா பேருந்து. எந்த காலகட்டத்திலும் உங்களுக்கு இது நமக்கு இலவசமாக வழங்கப்பட்டது என்ற ஒரு எண்ணம் தோன்றிவிடக்கூடாது. அவங்க நினைச்சா இலவசமான சைக்கிள், பஸ்ல இலவசமா பயணம் அப்படி வச்சுக்கலாம் இல்லையா? ஏன் விலையில்லா மிதிவண்டி, கட்டணம் இல்லா பேருந்து? ஒவ்வொரு உதவிக்கும் பல பெயர்கள். தமிழ் புதல்வன், நான் முதல்வன், இந்த மாதிரி பெயர்களை வைத்து இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இதுக்கு சாத்தியம். ஏன்னா தன்னுடைய பிள்ளைகள், தமிழ்நாடு என்பது கலாச்சாரம் பண்பாட்டுக்கு மிகவும் பெயர் போன ஒன்று. யாருக்கும் அந்த இலவசம் என்ற ஒரு அர்த்தம் வந்துடக்கூடாது. நீங்க இன்னொன்னு சொல்லணும்னா, பழைய காலத்துல ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. அது என்னவென்றால், தாய்க்கு சோறு போடாதே என்பார்கள். என்னப்பா இந்த ஆள் இப்படி பேசுறாரு, தாய்க்கு சோறு போடாதே, இது பழமொழி. இதை நாம் அப்படி எடுத்துக்கொண்டால் தவறு. ஏன் அந்த வார்த்தை சொல்கிறார் என்றால், ஒரு தாய் தன் வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக கஷ்டப்பட்டு எப்படியாவது அவர்களுக்கு உணவளிப்பார்கள். அதானே, தனக்கு இல்லை என்றாலும் கூட தன் பிள்ளைகள் நன்றாக வயிறார சாப்பிட வேண்டும் என்று அந்த பிள்ளைகளுக்காக கஷ்டப்பட்டு அவர்கள் காலம் பூராவும் சாப்பாடு போட்டு வளர்த்து நம்மை பெரியாளாக ஆக்கும் போது நாம சாதாரணமா சொல்லுவோம், பெருசா வளர்ந்த பிறகு என்ன சொல்லுவோம்னா, நீங்க கேட்டிருப்பீங்க, நிறைய பேர் பெருமையா சொல்லுவாங்க, எங்க அம்மாவுக்கு நான் தான் சாப்பாடு போடுறேன் அப்படின்னு. என்ன, எங்க அம்மாவுக்கு நான் தான் சாப்பாடு போடுறேன். அது நியாயமா? தர்மமா? கிடையாது. அதைத்தான் தாய்க்கு சாப்பாடு போடாத என்று சொல்கிறோம். எந்த தாயும் தகப்பனும் ஒரு மகனிடமோ மகளிடமோ தன்னுடைய இறுதி காலத்தில் சாப்பிடுவதை பெருமையாக யாருமே எண்ண மாட்டாங்க. நீங்க நினைக்கிறீர்கள், நாம் வளர்ந்து பெரியாள ஆன பிறகு நம் தாய் தந்தையருக்கு நாம் சாப்பாடு போட்டு அதை பெருமையாக சொல்கிறோம் என்றால் அதை விட மிகப்பெரிய ஒரு கொடுமை ஒன்றும் கிடையாது. எந்த தாய் தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகள் இடத்தில் உட்கார்ந்து சாப்பிடுவதை விரும்பவே மாட்டார்கள். அதை விட நாம் அதை சொல்வது அதை விட மிகப்பெரிய கஷ்டம். அதை சொல்லக்கூடாது. நம்மளை பாராட்டி சீராட்டி வளர்த்து உணவு வேலை என்பது நமக்கு தவறாமல் உணவளித்து நம்மை வளர்த்து ஆளாக்கிய பெற்றோர்களுக்கு நாம் உணவிடுவதை சொல்லக்கூடாது. நிறைய சொல்லுவோம் இல்லையா? தன் தாய் வந்து தன்னுடைய ரத்தத்தை எல்லாம் சேமிச்சு குழந்தைகளுக்கு பாலாக ஊட்டுகிறாள் என்று. தேவர் மகன் படத்துல அந்த நாசர் தலையை வெட்டி கமல்ஹாசன் வரும்போது ரத்தமா கொட்டும் போது அப்ப அந்த ஒரு தாய் சொல்லுவா, ஐயோ நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமா ஓடுதேன்னு சொல்லுவாங்க. பாத்திருக்கீங்களா? பாத்திருக்கீங்களா? பாத்திருப்பீங்க, நீங்க பார்த்தா தெரியும். நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமாக வடிகிறதே என்று ஒரு தாய் கதறும் போது ஒரு நிகழ்வை நான் சொல்கிறேன். அர்மேனியா நாட்டில் 1989 ஒரு பூகம்பம், மிகப்பெரிய பூகம்பம். ஒரு இடிபாடுகளுக்கு மத்தியில் ஒரு தாய் வந்து தன்னுடைய 3 வயது குழந்தையை 8 நாட்கள் தப்பிக்க முடியல. இடிபாடுகள் மத்தியில ஒரு தாய் வந்து 8 மாத குழந்தையை எவ்வாறு வைத்துக் கொள்ள முடியும்? ரத்தத்தையே பாலாக மாற்றி கொடுக்கின்ற தாய் தன்னுடைய ரத்தத்தையே பாலா கொடுத்திருக்காங்க. நம்புவீங்களா நீங்க? நம்பித்தான் ஆகணும். இடிபாடுகளுக்கு சிக்கின்ற அந்த குழந்தைக்கு இருக்க இருக்க பசியாய் தெரியக்கூடாது என்பதற்காக ஒரு ஊசியை எடுத்து தன் விரல் நகங்களில் குத்தி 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 அதில் வர ரத்தத்தை தன் குழந்தைக்கு கொடுத்து அந்த குழந்தையை காப்பாற்றி அவர் இறந்திருக்கிறார்.
சரி, அதை ஏன் இப்ப நீங்க சொல்றீங்க? ஏன் சொல்றேன்னா, எதற்காக இந்த கதை சொல்கிறேன் என்றால், எந்த காரணத்தை கொண்டும் உங்களுக்கு இலவசமாக அரசு கொடுக்கிறது என்பது வரக்கூடாது அப்படி என்று நினைக்கின்ற ஒரு தாயிலம் கொண்ட முதல்வர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள். அதே போல பாத்தீங்கன்னா, இந்த +1 +2 படிக்கிறது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு பருவம் இது. 10th வரைக்கும் நமக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். இந்த +1 வரும்போது நமக்கு கொஞ்சம் அந்த 17 வயசு, 17 வயசு, 15, 16, 16, 17 வயசு வந்து நம்ம யார் பேச்சும் கேட்க மாட்டோம். அது வந்து இயற்கை தான். கேட்கணும்னு தோணும், ஆனா கேட்க மாட்டோம். ஆனால் வகுப்பறைக்கு வந்துவிட்டால் ஆசிரியர் சொல்வதை கேட்பது போல கேட்போம். அப்படிதானே? கேட்கிற மாதிரியும் வச்சுக்கணும், மூஞ்சிய கேட்காத மாதிரியும் வச்சுக்கணும். அது அவங்களுக்கு தெரியும், இந்த வயது பிள்ளைகள் இப்படிதான் இருப்பார்கள். அதுல பாத்தீங்கன்னா நல்லா படிக்கிற முதல் மார்க் எடுக்கின்ற மாணவர்கள் ஒரு ரகமா இருப்பாங்க. ஆவரேஜ் மார்க் இருக்கிற பசங்க இன்னொரு இதா இருப்பாங்க. ரெண்டுமே இல்லாம ஜஸ்ட் பாஸ் உள்ள பசங்க ஒரு மாதிரி இருப்பாங்க. ஆனால் ஆசிரியர் பெருமக்களை பொறுத்தவரை எல்லோரும் சமம் தான். அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா படிக்கிற பசங்களை ஊக்கம் கொடுத்துட்டே இருப்பாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆவரேஜ் பசங்களை கொஞ்சம் தேத்துவாங்க. கடைசி அந்த பாஸ் மார்க் எடுக்கிற பசங்களை திட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா திட்டுற மாதிரியே இருக்கும். அவங்களை எப்படியாவது பாஸ் பண்ணியாவது இவங்களை அனுப்பணும் அப்படின்ற ஒரு ஈடுபாடு இருக்கும். அதனால நீங்க என்ன நினைப்பீங்க, அந்த டீச்சர் வந்து அந்த 4 பேருக்கு மட்டும் நல்லா ஹெல்ப் பண்றாங்க, எல்லாத்துக்கும் அவங்களே கூப்பிடுறாங்க, நம்மள கண்டுக்க மாட்டாங்க அப்படிலாம் உங்களுக்கு தோணும். இப்ப எங்க சேர்மன் சொன்னாங்க இல்லையா, ஆசிரியரை அங்கே பார்த்தால் நான் மறைந்து விடுவேன் என்று. அவர்கள் அப்படி இருந்திருக்கலாம் அந்த காலத்துல. ஆனா நாங்க எப்படின்னா, நான் உள்ளபடியே சொல்றேன், நான் +1 +2 படிக்கும் போது, +1 படிக்கும்போது ஆல்ரெடி பேசியிருக்கேன் நினைக்கிறேன். எங்க சுவாலஜிக்கு ஒரு டீச்சர் இருப்பாங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க.
பாருங்களேன், +1 நான் சேரும்போது, அப்பதான் நான் 10th வரைக்கும் நான் ட்ரௌசர் போட்டு போனேன். +1 சேரும் பிறகு பேண்ட் போட்டோம். எங்களுக்கு வேற கோயட் வேற, சொல்ல வேண்டியதே இல்லை. அப்ப ஜுவாலஜில வந்து ஒரு டீச்சர் ரொம்ப டெடிகேட்டட், ரொம்ப அழகா இருப்பாங்க, நல்ல அன்பா இருப்பாங்க. காலையில எங்களுக்குள்ள போட்டி நடக்கும், யாரு டீச்சருக்கு விஷ் பண்றது அப்படின்னு. நாங்க சீக்கிரம் போவோம். சீக்கிரம் போயிட்டு இந்த மாதிரி ஒரு கேரிடார் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி இருக்கும், நேரம் கேரிடார் இருக்கும். டீச்சர் அங்க வராங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேயே நாங்க பார்த்துருவோம். ஏ மேடம் வராங்களா, டீச்சர் வராங்க, ஓடுவோம். யாரு முன்னாடி போயிட்டு வணக்கம் சொல்றது? போயிட்டு அவங்க வரும்போது வணக்கம் டீச்சர் சொல்லிட்டோம்னா, அவங்க வணக்கம் சொல்லிட்டாங்கன்னா மனசுக்கு அவ்வளவு திருப்தியா இருக்கும். வணக்கம் டீச்சர், வணக்கம் சொல்லிட்டாங்க. நான் நிறைய நேரம் அந்த மாதிரி வணக்கம் சொல்ல போயிட்டு ஃபெயிலியர் ஆயிருக்கேன். ஏன்னா அப்ப நான் இன்னும் பிளாக்கா இருப்பேன் இதை விட. அப்போ ஓடுவோம், நம்ம ஓடி ஏதாவது சொல்லணும்னு சொல்லிட்டு ஓடும்போது அவங்க பிஸியில பார்க்காம போயிடுவாங்க. போயிட்டு அட்டண்டன்ஸ் சைன் இது ரெஜிஸ்டர்ல சைன் பண்ணிட்டு போவாங்க இல்லையா? இப்போ பார்க்கும்போது வணக்கம் டீச்சர் சொன்னா அவங்க ஏதோ பிஸியில பார்க்காம போயிட்டாங்க, என்ன தான் பண்ணுவேன், திருப்பி இந்த பில்டிங் சுத்திட்டு வருவோம். அப்படியே போய் சுத்திட்டு வந்து மறுபடியும் புதுசா வர மாதிரி வணக்கம் டீச்சர் அப்படின்னு. அதை ஏன் சொல்றேன்னா, ஆசிரியர் மீது எங்களுக்கு ஒரு மரியாதை கடந்த அன்பு. அப்ப அந்த ஜுவாலஜி படத்தில் நாங்கள் அதிக மதிப்பெண் பெற்றோம். உங்களுக்கு ஆசிரியரை பிடிக்க வேண்டும் முதல்ல, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஷக்கீல் அவர்கள் இங்கே வந்துள்ளார்கள், அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அப்துல் கலாம் ஐயா வந்து பெரிய ஒரு அணுசக்தி இதை நடத்தி முடிச்ச பிறகு அரசாங்கத்துல கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, மன்றத்துல கூப்பிட்டு, ஐயா நீங்க வந்து இவ்வளவு பெரிய சாதனை செஞ்சிருக்கீங்க, நாங்க வந்து உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா வைக்க போறோம், அனைத்து தரப்பு ஒரு அரசாங்க ரீதியா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழா வைக்க போறோம்னு சொல்லி அவர் கேட்கும் போது உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, எனக்கு பாராட்டு விழா வைத்து நீங்கள் பணத்தை செலவு பண்ண வேண்டாம், எனக்கு 1,00,000 மரக்கன்றுகளை கொடுங்கள் என்று கேட்டிருக்கிறார். இந்த நாட்டின் மீது, இந்த நாட்டினுடைய இயற்கையின் மீது, மக்கள் மீது அன்பு கொண்டவர்கள் எல்லோரும் அதை தான் சொல்லுவார்கள். ஏன்னா மாண்புமிகு நம்முடைய முதல்வர் வந்து கல்விக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தார். அது எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. பதவி ஏற்கும் போது சொன்னார் இல்லையா, முதல் பதவி ஏற்கும் போது முதல்வராக முதல் பேச்சின் போது சொன்னாரே, நான் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன், அதற்கு அடுத்தபடியாக விவசாயத்துக்கு, சாரி சுகாதாரத்துக்கு கொடுப்பேன், அடுத்தபடியாக விவசாயத்திற்கு. ஆனா நான் பார்த்த வரைக்கும் கல்விக்கு நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க, நிறைய திட்டங்கள், அது எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அதில் ஒரு திட்டம் தான் இந்த விலையில்லா மிதிவண்டி திட்டம். ஏன் உங்களுக்கு மிதிவண்டி வழங்கப்படுகிறது என்றால், நீங்கள் தவறாமல் பள்ளிக்கு வர வேண்டும், நேரத்திற்கு வர வேண்டும். 8 மணிக்கு வகுப்பறைக்கு வர வேண்டும் என்றால் நீங்கள் 7:45க்கு வர வேண்டும், அல்லது 7:50க்கு வர வேண்டும், இல்லை என்றால் 7:55க்கு வர வேண்டும். அட்லீஸ்ட் 8 மணிக்காவது டான் வந்து நிக்கணும், அப்படிதானே? சைக்கிளும் கொடுத்து உங்களுக்கு வர சொல்லி நீங்க லேட்டா வந்தா எப்படி இருக்கும் ஆசிரியருக்கு? தவிர்க்க முடியாத காரணங்களால் நம்ம லேட்டா வரலாம். நீங்க பாருங்க, ஒரு உண்மையை சொல்றேன், நீங்க யாராவது லேட்டா போயிட்டு உங்க டீச்சர் வந்து தம்பி ஏம்பா லேட்டுன்னு கேட்ட பிறகு நீங்க யாராவது உண்மையை சொல்லிருக்கீங்களா? அவங்க கேட்பாங்க, ஏம்பா லேட்டா வந்தேன்னு கேட்டா நாம சொல்ற என்ன தெரியுமா சொல்லுவோம்? நானும் தான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஓடி நிற்போம், நான் என்ன பண்ண கேஷுவல் நடந்து வருவேன். அந்த வகுப்பறையில கிளாஸ் போயிட்டு இருக்கோம், நம்ம லேட்டுன்னு தெரியும். நான் என்ன பண்ணுவேன், இங்க இருந்து அந்த செருப்பு சத்தம் கேட்கிற மாதிரி ஓடுவேன், டப் டப்புன்னு ஓடுவேன். அப்ப அங்க நடந்து வருவேன் கேஷுவலா ஓடி அப்படியே மூச்சு வாங்கிட்டு அப்படின்னு டீச்சர் பார்ப்பாங்க, என்னப்பா என்ன லேட்டுன்னு கேட்பாங்க. சத்தியமா சொல்றேன், தமிழ்நாடு பூரா ஒரே வார்த்தை தான் சொல்லுவாங்க எல்லாரும், என்னப்பா லேட்டு? லேட் ஆயிடுச்சு டீச்சர். அதானே சொல்லுவோம் நாம. வேற ஒண்ணும் காரணம் சொல்ல மாட்டோம். ஏன் காரணம் சொல்ல மாட்டோம் என்றால், காரணம் சொன்னால் அது பொய். அப்பாவிடம் சொல்லுவோம், அம்மாவிடம் சொல்லுவோம், ஆனால் ஆசிரியர் சொல்ல மாட்டோம், பொய் தான். ஏன்பா லேட்டுன்னா லேட் ஆயிடுச்சு, அவ்வளவுதான் சொல்லுவோம் இல்லையா? ஆக அந்த லேட் ஆனதால உங்களுக்கு என்ன பாடம் எடுத்தாங்களோ அந்த பாடம் உங்களுக்கு புரியாது. அதை விட இன்னொன்று, நீங்கள் வந்து அதை தொந்தரவாக இருக்கக்கூடாது. யாரும் தாமதமாக வந்து, ஏன்னா அந்த குறித்த நேரத்தில் வராதவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? எவ்வளவு பேர் தெரியுமா அந்த டைமுக்கு வராம மிஸ் பண்ணிருக்காங்க? எத்தனையோ வாய்ப்புகள் நிறைய பேரை அந்த குறித்த நேரத்தில் வராம நிறைய மிஸ் ஆயிருக்கு. உங்களுக்கு இன்னொன்னு சொல்லணும்னா, அது சினிமாவிலே சொல்றேன் நான்.
நீங்க பாத்துருக்க மாட்டீங்க, அந்த டீச்சர்ல பாத்துருக்க. என்னன்னா, புது கவிதை படத்துல ரஜினி வந்து ஒரு பொண்ணை ரொம்ப லவ் பண்ணுவாரு. அந்த பொண்ணுக்கு இன்னொருத்தர் கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அவர் எப்படியாவது நான் கல்யாணத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று ஓடி வரும்போது அவர் அந்த கல்யாண மண்டபத்துல வரும்போது தாலி கட்டிடுவாங்க. அந்த ஒரு செகண்ட்ல பிரிஞ்சிருவாங்க. அது நீங்க பாத்துருக்கீங்களா மேடம்? நல்லா இருக்கும் பாருங்க. ஆக ஒரு எடுத்துக்காட்டு, இந்த ஜாலியா தான் சொன்னேன். ஆக நீங்கள் சரியான இடத்துக்கு வரவில்லை என்றால் நிறைய விஷயங்கள் உங்களை விட்டு பறிபோகிவிடும். நாங்க 8 கிலோமீட்டர் நடந்தோம் காலையில. பள்ளிக்கூடம் முடித்து வரும்போது 8 கிலோமீட்டர் நடந்தோம். ஆக மொத்தம் எத்தனை? 16 கிலோமீட்டர் நாங்கள் நடந்து எங்களுடைய 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை நாங்கள் இது மாதிரி நடந்தே தான் வந்தோம். அப்ப ரோடெல்லாம் காலியா இருக்கும். சைக்கிளும் எங்கேயும் 1-2 தான் சைக்கிள்லாம் போவோம், பைக்கு 1-2 தான் போவோம். சைக்கிள் வந்து அப்போ மிகப்பெரிய ஒரு வசதி வாய்ப்புள்ள நபர்கள் மட்டும் தான் வாங்க முடியும். நீங்க யோசனை பண்ணி பாருங்க, நம்ம சாப்பிடுறதுக்கே கஷ்டம். மதியானம் நாங்க சாப்பிட மாட்டோம், உங்களுக்கு மதியானம் சாப்பாடு கிடையாது. அந்த 10த்தோட முடிஞ்சிடும். அப்ப என்ன பண்ணுவீங்க? 4:15க்கு பள்ளி முடிந்த பிறகு 5 மணிக்கு சென்று 5:15க்கு வீட்டுல சாப்பிடுவோம். அதான் நாங்க லஞ்சு. சில சமயம் இருக்காது. காலையில அதேதான். அந்த மாதிரிலாம் ரொம்ப நிலைமை இருந்த காலகட்டத்தில் கூட டாக்டர் அம்மா டாக்டர் இருக்காங்க தெரியுமா? பாருங்களேன், அந்த காலகட்டத்துல அவங்க ஒரு வைராக்கியமா ஒரு டாக்டர் இருக்காங்க இல்லையா? நாங்க அப்படியே ஒரு ஆவரேஜ் மாணவனா இருந்து நானும் அப்படியே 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 போயிட்டு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, ஏனென்றால் ஓரளவுக்கு வழக்கறிஞராக நாங்கள் வந்து வளர்ந்தோம் என்றால், முதல் பட்டதாரியாக எங்கள் குடும்பத்தில் நாங்கள் வந்தோம் என்றால், எங்களை வளர்த்து அறிவுரை கூறி எங்களை ஆளாக்கிவிட்ட பெருமை அனைத்து ஆசிரியர் பெருமக்களை மட்டுமே சாரும். ஏன்னா மாணவர்கள் அனைவருக்கும் ஒரே அளவு புத்தி தான், ஒரே அளவு மூளை தான். எல்லாருக்கும் ஒரு அதிகமா இருக்கு, ஒருத்தர் கம்மியா இருக்கு அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே அளவு உள்ள மூளையை நாம் எவ்வாறு பயன்படுத்துகிறோம்? ஒரே ஒரு கதையை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அக்பர் வந்து ஒரு முறை ஒரு சின்ன கோடு போடுறார். ஒரு சாக் பீஸ் எடுத்து ஒரு கோடு போடுறார் செவத்துல போட்டு, இந்த கோட்டை நீங்கள் சிறியதாக்க முடியுமான்னு கேட்கிறார்.
நான் போட்டிருக்கின்ற இந்த கோட்டை நீங்கள் சிறியதாக்க வேண்டும் என்றால் நாம என்ன யோசிப்போம்? அதை கீழே கொஞ்சம் மேலே கொஞ்சம் அழிக்கலாமான்னு யோசிப்போம். ஆ? சொல்லிட்டீங்களா? இல்ல இல்ல, ஒரு சின்ன அது என்ன, நான் ஒரு அறிவு கூர்மைக்காக சொல்றேன். அப்ப பீர்பால் என்ன பண்ணாரு? அது பக்கத்துல ஒரு பெரிய கூடை போட்டாரு இல்லையா? அப்ப எல்லாரும் சொன்னாங்க, அப்ப இது சின்ன கூடை ஆயிடுச்சு. இது ஒரு சின்ன விஷயம் தான். அது என்னன்னா, அறிவு கூர்மை அந்த நேரத்தில் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த அறிவு கூர்மை இருக்கின்ற பிள்ளைகள் மட்டும்தான் IAS IPS தேர்வில் வெற்றி பெற முடியும். அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு அந்த ஒரு நிமிஷம் நாம் யோசிக்கின்றது, படிக்கின்ற விஷயம் மட்டுமே நமக்கு போதும்.
ம் தரேன், எழுதி தரேன்.
ஆக நீங்கள் வாழ்க்கையில் உயர வேண்டும்.
ஃபோன் வச்சுருக்கியா?
அரசு கொடுக்கின்ற இந்த மிதிவண்டிகளை பெற்று நீங்கள் நல்ல நிலைக்கு வர வேண்டும். ஏன்னா எல்லாருமே நம்ம பொன்னேரி சுத்தி உள்ள பசங்க தான். நல்ல விரைவாக பெற்று புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பாடுவார், தாய்ப்பாலில் வீரம் கண்டேன் என்பார்.
இந்த உன் நம்பர் இதில் எழுதி போடு, நான் உனக்கு அனுப்பி வைக்கிறேன். லிங்க் போட்டு இது பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க.
தாய்ப்பாலில் தான் வீரம். ஆக நீங்கள் நல்ல ஒரு நல்ல பிள்ளைகளாக, நல்ல வீரமிக்க பிள்ளைகளாக, அனைவரும் சமம் என்ற ஒரு உத்வேகத்தோடு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி உச்சத்தை எட்டி பிடிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
டாட்டா.
பல அலுவல்கள் மத்தியிலும் பல நிகழ்ச்சிகள் மத்தியிலும் நம்மை எல்லாம் வாழ்த்துவதற்காக வந்திருக்கின்ற நம்முடைய ஐயாவுடைய அனுபவங்கள் வழியாக நம்மை வாழ்த்திய மாண்புமிகு துரை சந்திரசேகர் ஐயா அவர்களை அன்போடு வாழ்த்துகின்றோம், நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து நம்முடைய முதுகலை ஆசிரியர் திரு சுரேஷ் ஐயா அவர்கள் இப்பொழுது வாழ்த்துதலையும் நன்றியும் தெரிவிப்பார்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நம் பள்ளியின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா மிக சிறப்பாக நடத்த நமது தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு துரை சந்திரசேகர் ஐயா அவர்களுக்கு சிறிய கதைகளை கூறி, சிறப்பான அறிவுரைகளை கூறி, மாணவர்களை வழிநடத்தி அன்பான மொழியை கூறிய நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நம் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒரு பக்கம் மருத்துவத்துறை, மறுபக்கம் அரசியல் துறை, இந்த இரண்டையும் மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு சிறந்த அறிவுரைகளை கூறி சென்றிருக்கின்ற நம் பொன்னேரி தொகுதியின் நகர மன்ற தலைவர் டாக்டர் பரிமளம் அவர்களுக்கும் நம் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாணவர்களை சிறந்த வழியில் வழிகாட்டி கொண்டிருக்கும் எங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மாநில டாக்டர் ராதாகிருஷ்ணன் பட்டதாரி அமைப்பு சங்கத்தின் மாநில தலைவர் தம்பி அருமை தம்பி திரு காத்தவராயன் அவர்களுக்கும் SMC தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் அவர்களுக்கும் இந்த விழாவை ஏற்பாடு செய்து கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் இந்த தருணத்தில் நம் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து ஐயா அவர்கள் இப்பொழுது விலையில்லா மிதிவண்டியை இப்பொழுது வழங்குவார்கள்.